பானை போன்று வீங்கியிருக்கும் தொப்பையை குறைக்கணுமா? அப்ப இந்த இரண்டு விதையை நீரில் கொதிக்க வச்சு குடிங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் உலக அளவில் பெரும்பாலான பேர் சிரமப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தாங்க தொப்பை. இந்த தொப்பை ஒருத்தவங்க அழகை கெடுக்கிறதோட ஏராளமான ஆரோக்கிய பிரச்சனையும் தூண்டும். இந்த தொப்பையை குறைக்கிறதுக்கு அப்படின்னு இணையத்துல ஏராளமான வழிகள் இருக்கு. ஆனா எல்லாத்துக்குமே நல்ல பலனை தந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலது ஒரு சிலருக்கு பலன் கொடுக்கும். ஆனா பழங்கால ஆயுர்வேத மருத்துவத்துல உடம்புல இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சுக்களை அகற்றுறதுக்கு, தேவையில்லாத கொழுப்பை கரைச்சி வெளியேற்றுறதுக்கு ஒரு அற்புதமான பானம் வந்து பரிந்துரைக்கப்பட்டது. அதுதாங்க ஓமம், சீரகம் இதை வச்சு தயாரிக்கக்கூடிய டீ. இந்த டீக்கு வந்து அதிகப்படியான சக்தி இருக்கு, மருத்துவ பண்புகள் இருக்கு. இது வெயிட்டை வந்து ஆரோக்கியமான வழியில குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒட்டுமொத்த உடம்பு ஆரோக்கியத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். ஓமம் மற்றும் சீரக விதைகளுக்கு இடையேயான வித்தியாசம். ஓம விதைகள் வந்து ரொம்ப சின்ன அளவுல நீள்வட்ட வடிவத்துல ஒரு தனித்துவமான மனம் மற்றும் லேசான கசப்பு சுவை கொண்டிருக்கும். இந்த விதைகளை தைமோல் அப்படின்ற கலவை அதிகமாகவே இருக்கு. இது செரிமானத்தை சீராக்க, மெட்டபாலிசத்தை மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே டைம்ல இந்த சீரக விதைகள் கொஞ்சம் நீளமா ஆஹ் வாசனையோட இருக்கும். இந்த விதைகள்ல இரும்பு சத்து, விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் இருக்கு. இது எல்லாமே உடம்புக்கு ஏராளமான ஆரோக்கிய நன்மையை கொடுக்கும். எப்படி எடையை குறைக்க உதவுகிறது? ஓமம் மற்றும் சீரக விதைகள் கொண்டு தயாரிக்கக்கூடிய அந்த டீ செரிமானத்தை தூண்டி விடுவதோடு உடம்புடைய மெட்டபாலிசத்தை மேம்படுத்துது. இதனால வெயிட் குறைக்கிறது சிறந்ததா இருக்கு. எப்படின்னா ஓமம் சீரக விதைகளை கார்மினேட்டிவ் பண்புகள் வந்து இருக்கு. இது வாயுவை வெளியேற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணி வயிற்று உப்புசம் அசௌகரியத்திலிருந்து விடுதலை கொடுக்கும். இது தவிர ஓமம் சீரக விதைகளை தைமால் சீரக ஆல்டிலைட் வந்து இருக்கிறதுனால கலரிஸ் வந்து அதிகமாக இருக்கிறதை எரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். தயாரிப்பது எப்படி? ஓமம் ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், தண்ணீர் ஒரு கப். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. அதில் ஓமம் சீரக விதைகள் சேர்த்து அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் மிதமான தீயில வச்சு கொதிக்க வைங்க. இதை இறக்கி வடிகட்டி வெதுவெதுப்பான நிலையிலையோ இல்லை சூடான நிலையிலோ குடிக்கணும். எப்போது குடிக்க வேண்டும்? ஓமம் சீரகம் கொண்டு தயாரிக்கக்கூடிய டீயுடைய முழு பலனை பெற நினைச்சா அதை குடிக்கக்கூடிய நேரம் காலையில தான். அதுவும் காலையில எழுந்ததுமே வெறும் வயிற்றுல குடிங்க. அதோட ஜங்க் ஃபுட்டை தவிர்த்துக்கிட்டு ஆரோக்கியமான சமச்சீரான உணவுகள் சாப்பிடணும். தினமுமே தவறாம உடற்பயிற்சி செய்யணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.